மாதனூர் ஒன்றியம் சின்னபள்ளிக்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் மீதும் அரசு அதிகாரி மீதும் பல்வேறு குற்றச்சாட்டு முன்வைத்து எட்டு வார்டு உறுப்பினர்கள் ராஜினாமா செய்யப்போவதாக ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து மனு அளித்தனர். இந்நிலையில் மாதனூர் ஒன்றியம் சின்னபள்ளிக்குப்பம் பகுதி ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் மற்றும் ஊரக வட்டார வளர்ச்சி அதிகாரி மீது குற்றச்சாட்டு முன்வைத்து எட்டு வார்டு உறுப்பினர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்வதாக ஆட்சியரிடம் கோரிக்கை அளித்தனர். செய்தியாளர் சந்திப்பில் கூறியது ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன் ஒவ்வொரு கிராம சபை கூட்டத்துக்கும் வருவதில்லை என்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒவ்வொரு மாதமும் பஞ்சாயத்தில் என்னென்ன வேலைகள் நடந்ததோ அந்தந்த வேலைக்கு எவ்வளவு தொகை எடுக்கப்பட்டது என்ற செலவு கணக்கை தீர்மான நோட்டில் வெளிப்படையாக எழுதி காட்டுங்கள் என்று கோரிக்கை வைத்தோம். அதற்கு அப்படியெல்லாம் செய்ய முடியாது என்று கூறி என்னை கட்டுப்படுத்தும் அதிகாரி உங்களுக்கு இல்லை என்றும் உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார். அதனால் தான் நாங்கள் கடந்த ஐந்து மாதங்களாக எந்த தீர்மானத்திலும் கையெழுத்து போடாமல் இருக்கிறோம். எங்கள் பிரச்சனைகளுக்காக மாதனூர் சென்று ஊரக வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்தித்து எங்கள் குறைகளை கூறினோம். அதற்கு உங்கள் வார்டில் இருக்கிற குறைகளை தலைவரிடம் சொல்வதும் மன்ற கூட்டத்துக்கு தவறாமல் வந்து தீர்மானத்தில் கையெழுத்து போடுவது மட்டும்தான் உங்கள் வேலை, அதை தவிர உங்களுக்கு வேறு எந்த அதிகாரமும் இல்லை என்றும் தலைவருடன் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க என்று கூறி வருகின்றனர். இதற்கு தீர்வு காணாவிட்டால் நாங்கள் எட்டு வார்டு உறுப்பினர்கள் பதவியை ராஜினாமா செய்ய போகிறோம் என்று பல்வேறு கோரிக்கைகளை வைத்து குற்றச்சாட்டு முன்வைத்தனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
இங்க கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுக்கறதுக்கு ஒரு அஞ்சு மாசமா எந்த மீட்டிங்கும் வைக்கல, எதுவுமே இல்ல. நாங்க தீர்மான நோட்ல கூட எதுவுமே கையெழுத்தும் போடல, எதுவும் பண்ணல. உள்ளுக்குள்ள எல்லாமே ஊழல் நடக்குது. இந்த ஊழலை நாங்க தடுக்கிறதுக்காக நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கிறோம், முறை முறையிடுறதுக்காக வந்திருக்கிறோம். பிடிஓ ஆபீஸ் போனோம், அவங்க கிட்ட முதல்ல முறையிட்டோம். அவங்க வந்து உங்க ஊர்ல என்ன குறைகளோ அதுவும் நீங்க நோட்ல சைன் போடுறது வரைக்கும் தான் உங்களுக்கு அதிகாரம், வேற எதுவுமே இல்லைன்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல எங்களுக்கு எல்லாருமே வார்டு உறுப்பினரா இருக்கிறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால நாங்க எல்லாருமே வார்டு உறுப்பினர் எல்லாருமே வந்திருக்கிறோம்.
வீடியோ சொல்றது என்னன்னா எல்லாம் தலைவர் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாங்க, அவ்வளவுதான் அவங்க சொல்ற அட்வைஸ்.
பிடிஓ தலைவர் கூட அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்டோட போங்க,
கூப்பிட்டு கண்டிஷன் பண்றதோ அந்த மாதிரி எல்லாம் எதுவும் அவங்க இன்னைக்கு வரைக்கும் பண்ணல.
எந்த ஒரு இதுவும் இல்லாதனால நாங்க இந்த குறைய மனு கொடுக்க இங்க வந்திருக்கிறோம். நன்றி.
திருப்பத்தூர் மாவட்டம் மாதனூர் ஒன்றியம் சின்னபள்ளிக்குப்பம் ஊராட்சியில் இருந்து அனைத்து வார்டு உறுப்பினரும் ஒன்று சேர்ந்து கடந்த ஜனவரி மாதத்திலிருந்து இன்றைய தேதி வரையிலும் தீர்மான நோட்டிலே எந்த ஒரு கையெழுத்தும் வாங்காமல் தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் பல லட்சம் மோசடிகள் நடந்துள்ளது. குறைந்தபட்சம் நாலு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி நடந்துள்ளது. தீர்மான நோட்டு மூணு மாதத்திற்கு அப்புறமும் கையெழுத்து ஆகவில்லை. நாங்கள் கேட்டதற்கு இதற்கு நீங்க கையெழுத்து போடுங்கள், நாங்கள் கணக்கு கொடுக்கிறோம் என்கிறார். அதுக்கடுத்து ரெண்டு மாசமும் தீர்மானம் நிறைவேற்றப்படவில்லை. மொத்தம் ஐந்து மாதம். பிடிஓ கிட்ட அணுகி பேசும்போது நீங்க ஒன்று கூடி செய்யுங்க, பட் இப்ப இருக்கிற பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்ற கருத்து தான் சொல்றாங்க தவிர்த்து இதுக்குண்டான வந்து ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அதனால நாங்க கலெக்டர் கிட்ட மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம் இன்னைக்கு.
உங்களுடைய என்ன குறையோ அது மட்டும் தான் உங்களுக்கு சொல்லணும். நீங்க சைன் போடுற தவிர வேற எந்த அதிகாரமும் இல்ல.
அதிகாரமும் உங்களுக்கு இல்லை.
அதனால தலைவர்கிட்ட நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல என்னத்துக்கு எங்களுக்கு இந்த மெம்பர் பதவி? நாங்க வந்து வீடியோ
சுரேஷ்.
சுரேஷ்குமார். எது சார்?
வீடியோ கிட்ட போய் பேசுறதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வார்டுல இருக்கிற தேவையை சொல்றதும் தீர்மானத்துல கையெழுத்து போடுறது மட்டும்தான் உங்க வேலை, மத்த எந்த அதிகாரமும் உங்களுக்கு இல்லைன்றாரு அவர்.
அதுக்காக தான் வீடியோ கிட்ட பேச கையெழுத்து
அப்ப எது என்ன எந்த அதிகாரமும் இல்லாத பதவி எங்களுக்கு எதுக்கு?
தலைவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க.
நாங்க ராஜினாமா பண்றோம் எல்லாரும் சேர்ந்து.